அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். NDA கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர் SP.வேலுமணியா செங்கோட்டையனா? குழப்பத்தில் எடப்பாடி, எடப்பாடியை தொடர்ந்து ஒதுக்கி வரும் அமித்ஷா. NDA கூட்டணி அதிமுக தலைமையில் தமிழகத்தில் உருவாகிவிட்டது. இந்தியா முழுமைக்கும் NDA கூட்டணியின் தலைமை கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுக தலைமையில்தான் இந்த கூட்டணி செயல்படும். இந்த கூட்டணிக்கு தலைமை வகிப்பது எடப்பாடி பழனிசாமி தான் என ஏற்கனவே தமிழகம் வந்தபோது அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தார். ஆனால் தற்பொழுது தமிழகம் வந்த அவர் NDA கூட்டணி தான் அடுத்து தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும், NDA கூட்டணி ஒரு வலிமையான கூட்டணி, மேலும் அதிமுகவை சேர்ந்தவர்கள்தான் அமைச்சர்களாக இருப்பார்கள், அதிமுகவை சேர்ந்த ஒருவர் தான் முதலமைச்சராக இருப்பார், பாரதிய ஜனதா கட்சி முதலமைச்சர் பதவிக்கு உரிமை கோராது, மேலும் கூட்டணி ஆட்சி என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என அறிவித்திருந்தார். இதுதான் தற்பொழுது தமிழக அரசியலில் மிகப்பெரிய புயலை கிளப்பியுள்ளது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர் என அமித்ஷாவே அறிவித்திருந்தார். பாஜகவும் அப்படித்தான் அறிவித்திருந்தது. ஆனால் தற்பொழுது தமிழகம் வந்த அமித்ஷா அவர்களோ எடப்பாடியை முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறுவதற்கு பதிலாக அதிமுகவை சேர்ந்த ஒருவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என கூறியிருப்பது ஏதோ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக உள்ளது. அப்படியென்றால் அமித்ஷா எடப்பாடியை புறக்கணிக்கிறாரா அல்லது எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க அவர் தயக்கம் காட்டுகிறாரா என்ற ஐயம் எழுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிவிட்டால் அவர் தொடர்ந்து கூட்டணி ஆட்சியை ஒப்புக்கொள்வாரா என்ற சந்தேகம் அமித்ஷா அவர்களுக்கு இருக்கலாம் என்றும் ஒரு சிலர் கூறி வருகிறார்கள். அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை தற்பொழுது நம்பும் நிலையில் இல்லை, அதனால்தான் அவர் இவ்வாறு அறிவித்துள்ளார் என்ற செய்தி வெளியாகி உள்ளது. ஏனெனில் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவையே ஏமாற்றிவிட்டு கட்சியை பறித்தவர், OPSஐயும் ஏமாற்றியவர். இப்படி கட்சியின் மூத்த தலைவர்கள் பல பேரை டம்மியாக்கிவிட்டுத்தான் தற்பொழுது அதிமுகவை கைப்பற்றியுள்ளார். இது போன்றவர்தான் 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை வெட்டிவிட்டார். தற்பொழுது வேறு வழி இல்லாமல் நம்மோடு கூட்டணிக்கு வந்துள்ளார். இவரை நம்பி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் ஒருவேளை அதிமுக அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற்றுவிட்டால் கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார். மேலும் முதலமைச்சராகிவிட்டால் நாம் எதையும் இவரிடமிருந்து சாதித்து கொள்ள முடியாது. அதற்கு பதிலாக நாம் அதிமுகவை சேர்ந்த SP.வேலுமணி அல்லது செங்கோட்டையனை முதலமைச்சராக்கினால் என்ன என்ற எண்ணம் அமித்ஷா அவர்களுக்கு இருப்பதாகவே கூறப்படுகிறது. SP.வேலுமணி அதிமுக கட்சிக்காரர் என்று கூறிக்கொள்ளலாமே தவிர அவரது செயல்பாடுகள் அனைத்தும் RSS BJPயை ஆதரிக்கும் விதத்தில்தான் இருக்கும். சமீபத்தில் கூட RSS மாநாடு, யாகம் போன்றவற்றில் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு திரும்பியிருந்தார். மேலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து வக்காலத்து வாங்குபவர். மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்திருந்தால் நாம் 10-15 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கலாம் என கூறியவர். இப்படி பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என அவர் வலிமையாக கூறி வருவதற்கு காரணம், கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக உள்ளது, அந்த வாக்கு வங்கி எப்படியும் நமக்கு பயன்படும் என்ற எண்ணம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டுதான் SP.வேலுமணி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக இருக்கிறார். இந்த நெருக்கத்தை பயன்படுத்தி அவர் முதலமைச்சர் வேட்பாளர் பதவியை கோரலாம் என சொல்லப்படுகிறது. இதேபோன்று செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து கருத்து முரண்பட்டு இருந்து வந்தார். பின்பு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, JP Nadda, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் போன்றோர்களையும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் அவர்கள் தமிழகம் வரும்பொழுதெல்லாம் செங்கோட்டையனை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி செங்கோட்டையனையும் ஒரு ஆப்ஷனாக வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. SP.வேலுமணியை அனைவரும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் செங்கோட்டையனை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கலாம். செங்கோட்டையன் கட்சியில் சீனியர், அவரை அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள், பெரும்பாலும் அவரை மறுதளிக்க மாட்டார்கள் என்ற எண்ணம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதற்கு ஒப்புக்கொள்வாரா என்றால் ஐயம்தான். ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று கூறப்படுகிறது. நன்றி.